Hi friends, welcome to our channel. இது மண்டே மார்னிங் எடுக்கிற விலாகு. இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டலும் லஞ்சுக்கு வந்து ரசமும் ஆம்லேட்டும் தான். இன்றைக்கி சிம்பிளான ரெசிபி தான். இன்றைக்கி காலையிலேயே நானும் கொஞ்சம் பிள்ளைங்க கூடவே கிளம்ப வேண்டிய வேலை இருந்ததா, அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவே செஞ்சிட்டேன். அப்புறம் தோசை தான் சுட்டுட்ருக்கேன் சாப்பிட்றதுக்காக. நைட்டு வச்ச சுண்டல் குழம்பு இருந்துச்சு, அதோடு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை சுட்டுட்ருக்கேன். அவங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டே படிச்சிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னோடய ஸ்கூல் நினைவுகள் தான் எனக்கு வந்தது. ஏன்னா நானும் அப்படி தான் பண்ணுவேன், சாப்பிட்டுட்டே படிப்பேன், போகும்போது படிப்பேன், வண்டியிலலாம் போகும்போதே படிச்சுக்கிட்டே போவேன். அவங்களுக்கு டிஃபன்லாம் பேக் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸும் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அங்கே எடுத்து வச்சிட்டேன்னா அவங்க லஞ்ச் பேக்கில் போட்டுக்குவாங்க. அப்படியே நானும் கிளம்பி போயாச்சு. அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்குலாம் பனியன் கிளாத்ஸ்லாம் கொஞ்சம் இல்லை, அதனால் அதை தான் எடுக்க போயிட்டுருக்கோம். இன்னர் வியர் எல்லாமே இல்லை, அதனால் அதை எடுக்க போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஈரோட்டில் இருக்க அசோகபுரம், அங்கே தான் போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு பனியன் கிளாத்தோட கடல்னே சொல்லலாம். பார்த்திங்கன்னா A to Z எல்லாமே இங்கே இருக்கும். நாங்கள் எப்போவுமே வருஷ வருஷம் இங்கே தான் எடுப்போம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு ஒரு 2-3 ரவுண்ட் சுற்றி எடுத்துகிட்டு இருந்தோம் பாருங்கள். பசி எடுத்துக்கிச்சு. உள்ளேயே ஒரு சாப்பாடு கடை இருக்குமா, அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பூரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆஃப் குஸ்கா வாங்கிக்கிட்டேன். அவங்க அப்பா வந்து ஒரு புரோட்டா வாங்கி சாப்பிட்டாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மீதி இருக்க துணியும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து தக்காளி வந்து 6 கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. தக்காளி விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வாங்கிட்டு வந்துட்டேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது, பெருசு பெருசாக. சரி, ஏதாவது தொக்கு மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா தோசைக்கு சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ வாங்கினேன். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருந்ததா, சரி ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி கொடுத்தேன். நாங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி டம்ளரில் குடிக்கிறோம். இந்த சார் மட்டும் இவ்வளோ பெரிய டம்ளரில் தான் குடிப்பாராம். வாங்கிட்டு வந்த துணியெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போயிட்டேன். லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு வேக வச்சுருக்கேன். ஒரு முட்டைக்கோசு போட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அவங்க அப்பா டீ கேட்டாங்களா, அவங்களுக்கு தான் டீ போட்டுட்ருக்கேன், இஞ்சி தட்டி போட்டு. முட்டைக்கோசு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டு போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டு சாம்பாரில் கொட்டிட்டேன். டீயும் ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு சாம்பாரும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் அடுப்பில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்மளோட வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வீடெல்லாம் பெருக்கி விட்டு மாப்பு போட்டு விட்டு வெளியெல்லாம் கழுவி விட்டேன். இது டெய்லி ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே வந்து நைட்டு துணி காய போட்டிருந்தேங்களா, அதுதான் எடுத்துகிட்டு வரலான்னு போனேன். நல்லா வெயிலில் காஞ்சிருந்துச்சி. சரி அப்படியே கையோடு மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்ருக்கேன். ரொம்ப வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சுன்னா நான் மடிக்க மாட்டேன், எடுத்துகிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருந்ததா சரி அப்படியே மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம், வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போனால் அப்படியே 2 நாள் கிடக்கும். அதனால் அப்படியே நின்று மடிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 10 நிமிஷத்து வேலை தானே அப்படின்னு மடிச்சுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அப்படியே நானும் ஒரு பிளாக் காஃபி போட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த விளாக் இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க.